MahaanDivinity online சேவைகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து திருக்கணித பஞ்சாங்கம் படி குரு பகவான் மிதுன ராசியில் இருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி செய்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள் சான்றோர்கள். குரு மிதுனத்தில் அமர்ந்திருக்கும் போது தன் ஐந்தாவது, ஏழாவது மற்றும் ஒன்பதாவது திருஷ்டியில் இருக்கும் துலாம், தனுசு, கும்பம் ராசிக்காரர்களுக்கு தடைகள் விலகி புத்துணர்வு, முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் என பல நன்மைகள் கிடைக்கும். இந்த ராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி நாளில் பரிகார பூஜை செய்தால் அருள் பலம் அதிகரித்து வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் வெற்றி பெறுவது உறுதி. தஞ்சாவூர் திட்டை வசிஷ்டேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெறும் சிறப்பு குருபெயர்ச்சி பூஜைக்கு உங்கள் பெயரில் சிறப்பு பூஜைகள் செய்திட இன்றே மகான் டிவினிட்டியில் பதிவு செய்யுங்கள். நாங்கள் உங்களுக்காக நேரடியாக கோவிலுக்கு சென்று உங்கள் பெயரில் சிறப்பு பூஜை செய்து பூஜிக்கப்பட்ட பிரசாதத்தை உங்கள் முகவரிக்கு அனுப்புகிறோம்.